ஹாய்ங்க, ரொம்ப நாளாக எந்த வீடியோவுமே என்னோடய சேனலில் வந்திருக்காது. ஸோ ரொம்ப நாளாகவே ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஃபங்க்ஷன் தாங்க. விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் தாய் மாமா பொண்ணோட மேரேஜு, அவங்க வீட்டில் புண்ணியோச்சனை, அதுக்கப்புறம் சீர், அது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் எந்த வீடியோவுமே நான் இதுவரையும் போடல. ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டிருப்பேன். ஒரு டூ வீக்ஸ் ஆகிடுச்சு. சரி, தாய்மாமா பொண்ணு இப்போ கட்டி கொடுத்துருக்கோம்ல, அந்த வீடு தான் அங்கே அங்கேருந்து தான் வீடியோ எடுத்தேன். ஸோ ஏன்னா இது ஃபுல்லுமே கிராமங்க. நம்மளை மாதிரி சிட்டியில் இருந்துட்டு இந்த மாதிரி கிராமத்துலலாம் போய் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும்ல. ஸோ அந்த ஃபீல் தான் இருந்தது. சூப்பராகவே இருந்ததுங்க ஏரியா. அந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மாடெல்லாம் நிறையாவே வச்சுருந்தாங்க. இவங்க வீட்லேயும் ஒரு மாடு இருக்குது. அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த நாட்டு மாடு, அது அவங்களோட தான். இந்த சைடு வந்து இருக்கிறது கன்றுக்குட்டி. ஸோ அதான் அங்கே பார்த்தீங்களா, அதான் அந்த கன்றுக்குட்டி. அந்த சைடு பார்த்திங்கன்னா பள்ளம் ஒன்று ஓடுது, ஓட தண்ணி மாதிரி. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சூப்பராக நல்லா பச்சை பசேன்னு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறமேல் பார்த்திங்கன்னா தொட்டியில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோஸு, பட் ரோஸு, பன்னீர் ரோஸு, அப்புறம் அந்த செவன் டே ரோஸுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரோசஸ்ஸு நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் போகிறப்ப கூட ஒரு ரெண்டு மூணு பூ பூத்திருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல தொட்டியில் வச்சுருந்தது கூட சூப்பராக இருந்தது. அந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த பழைய வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க எதுவும் இடிக்கலாம் இல்லை. அது அப்படியே சரி இந்த ஆடெல்லாம் கட்டுறக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடும் ஒரு இடம் இருக்குது, அதையும் அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த சைடு இருக்கிற வீடுமே வச்சுருக்காங்க. ஸோ வேஸ்ட்டு இந்த கிளா திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறக்காக. அதுக்கப்புறம் போனோன்னே பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான்வெஜ் சமைக்கணும்ல மாப்பிள்ளை வீட்டில். ஸோ அதனால் பிரியாணி தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ பிரியாணி ரைத்தா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு கொஞ்சமாக சிக்கன் குழம்பும் ரசமும் வச்சுருந்தாங்க. அதையும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சரி எல்லாத்துக்கும் பாய் போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ அது வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் தலைவர் ஊர்வலம் போயிட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது.